இந்த அருமையான நல்ல நாளுக்காக, இந்த மணித்துளிக்காக நன்றி செலுத்துகிறோம். ஸ்தோத்திரங்களை ஏறெடுக்கின்றோம். அன்பு ஆண்டவரே, இந்த அருமையான ஆண்டு விழாவில் உமது பிள்ளைகளாகிய நாங்கள் இந்த இடத்திலே கூடி இந்த விழாவினை சிறப்பித்துக் கொண்டிருக்கும்படி கர்த்தர் கொடுத்த கிருபைக்காக நன்றி செலுத்துகிறோம். அன்பு ஆண்டவரே, இங்கு வந்திருக்கிறதான ஒவ்வொரு சகோதரியையும் சகோதரர்களையும் இந்த ஸ்தல பாஸ்டரையும் அவருடைய குடும்பத்தையும் உம்முடைய கரத்திலே ஒப்புக் கொடுக்கிறோம். ஆண்டவர் தாமே ஆசீர்வதித்து ஆண்டவரை மிகுதியான நேரங்களில் எங்களை வழிநடத்தும்படியாக ஜெபிக்கின்றோம். கர்த்தாவே, எங்கள் கூட வாரும். இயேசுவே, எங்கள் கூட இரும், எங்களை வழி நடத்தும். மீட்பரும் இரட்சகருமாகிய இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன். ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். சரி. துதியில் தேவ வருவாய் போடு. துதியில் தேவ வருவாய், உம்மை துதித்து துதித்து உம்மை பாடி மகிழ்ந்திட துதியில் தேவ வருவாய், துதியில் தேவ வருவாய், உம்மை துதித்து துதித்து உம்மை பாடி மகிழ்ந்திட துதியில் தேவ வருவாய். தூயவர் கோனே துணை புரிமானே, தூய்மை கிடைக்கும் என்று துதிக்கிறேன் நானே. தூயவர் கோனே துணை புரிமானே, தூய்மை கிடைக்கும் என்று துதிக்கிறேன் நானே. துதியில் தேவ வருவார், துதியில் தேவ வருவார், உம்மை துதித்து துதித்து உம்மை பாடி மகிழ்ந்திட துதியில் தேவ வருவார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நான் பிறப்பில் ஒரு இந்து. என்னுடைய பனிரெண்டு வயசுல பள்ளிக்கூடத்துல ஹாஸ்டல்ல சேருவதற்காக லுத்தரன் சபையில ஒரு வெள்ளைக்காரர் கையில ஞானஸ்நானம், தெளிப்பு ஞானஸ்நானம் பெற்றேன். எனக்கு உண்மையாகவே பக்தி நெறி என்றால் ரொம்ப பிடிக்கும். எனக்கு என் தாயார் என்ன நல்ல பக்தியில வழி நடத்தினாங்க. அப்ப தெளிப்பு ஞானஸ்நானத்தின் மூலமாக சபைக்குள்ள நான் வந்தேன். சபைக்குள்ள வந்தபோது தெளிப்பு ஞான ஸ்நானம் தான் கொடுத்தாங்க. இவ்வளவாக சத்தியத்தை தெரிஞ்சுக்க முடியல. அப்படிப்பட்டதான ஒரு சூழ்நிலையில நான் வளர்க்கப்பட்டேன். பிற்பாடு ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட பிற்பாடு, இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட பிற்பாடு அவருக்குள்ளாக அதிகமாக நான் வளர ஆரம்பித்தேன். அப்படி இருக்கும் பொழுது நான் அடிக்கடி கேரளா போவதுண்டு. அங்கே என்னுடைய சகோதரி மற்ற குடும்பத்தாரெல்லாம் கேரளாவில் இருந்தாங்க. அப்போ பக்கத்து வீட்டில் ஒரு முஸ்லீம் குடும்பம், ஒரு சின்ன பையன் ரஷீது அவன் பேர். காலையில் எந்திரிச்சோன்னே அந்த கொட்டும் குளிர் பனி, அந்த பனியில் அந்த கர்ச்சி பொண்ணு தலைக்கு கட்டிட்டு ஒரு சின்ன கைலி ஒன்று இடுப்பில் கட்டிட்டு வேக வேகமாக மதரசாவுக்கு போவான். புஸ்தகமெல்லாம் கிதாப்பெல்லாம் இருக்கும். பிற்பாடு அவனை பார்க்கும்போது எனக்கு ஆச்சரியமாக இருக்கும், காலையில் நேரம் இவ்வளவு குளிரில் எழுந்து இப்படி போகிறானே அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைப்பேன். அப்போ ஒரு தடவை ரசீது ரசீது அந்த கித்தாப் ஒன்று கொடுக்கு நான் நோக்கட்டே அப்படின்னு. ஆ அதற்கு நீங்களும் தொடாம பாடில்ல அப்படின்னு சொல்லிட்டு, அது நீங்கள் தொடர்க்க முடியாது, தொடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அப்போ எனக்கு ஒரு எண்ணம் வந்தது, குரான் வந்து பொதுமறையாச்சே, உலக பொதுமறையாச்சே, இந்த தம்பி தொட முடியாது அப்படிங்கிறானே. குரான் இல்லை, மற்ற ஹதீஸு மற்ற புக்குகள்லாம் புகாரியெல்லாம் அவன் வச்சுட்டு அது அந்த பாடங்கள் எல்லாம் படிக்கிற புஸ்தகத்தை எல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டு வந்துட்டு இருந்தான். கேட்கும்போது அது நீங்கள் தொடாம்பாடில்லை அப்படின்ட்டான். எனக்கு சரியான ஒரு ஆசை, எப்படியாவது இந்த குரானை படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் இறைவனுடைய நாட்டம் என்னாச்சு, எனக்கு ஒரு குரான் கிடைச்சு. அந்த குரானை படிக்க ஆரம்பித்தேன். படித்தேன் படித்தேன் படிச்சுக்கிட்டே இருக்கிறேன், இன்னைக்கு வரைக்கும் படிச்சுக்கிட்டு இருக்கிறேன். அல்லேலூயா. பாஸ்டர் சொன்ன மாதிரி என்னை சுற்றிலும் எல்லாரும் முஸ்லீமுங்க தான். எல்லா ஃபங்க்ஷனுக்கும் என்னை கூப்பிடுவாங்க. எல்லா இடத்துலையும் போய் நான் இந்த ஹஜ்ஜு போகிறவங்க, உம்ரா போகிறவங்க, இவங்கெல்லாம் என்னை கூப்பிடுவாங்க. அங்கே போய் நான் அவங்களுக்காக ஜெபம் பண்ணுவேன். வானத்துக்கும் பூமிக்கும் தேவனாகிய கர்த்தாவே, ஆபிரகாமின் தேவனும் ஈசாக்கின் தேவனும் யாக்கோப்பின் தேவனுமாகிய கர்த்தாவே, இதோ இவர்களுடைய இந்த பயணத்தை ஆசீர்வதிப்பீராக. இந்த குடும்பமெல்லாம் நான் எப்படி ரட்சிக்கப்பட்டனோ அந்த மாதிரி ரட்சிக்கப்படுவதாக என்று சொல்லி அவங்களுக்காக ஜெபம் பண்ணுவேன். அன்றையிலிருந்து இன்றைக்கு வரைக்கும் இந்த இறைப்பணி தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது. நாற்பத்தி ஐந்து ஆண்டுகள் இந்த ஊழியத்தில் இந்த ஆண்டோடு நிறைவு செய்து நிறைவு செய்கிறேன். அல்லேலூயா. நாற்பத்தஞ்சு ஆண்டுகள் இந்த ஊழியத்துக்குள்ள வந்தாச்சு. ஆகவே இந்த உலகத்துல எத்தனையோ காரியங்கள் இருக்குது, எவ்வளவோ நம்மை சந்தோஷப்படுத்தக்கூடிய விஷயங்கள் இருக்கிறது, எவ்வளவோ நமக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய காரியங்கள் இருக்கிறது. ஆனால் இயேசுவை போல இல்லை. அல்லேலூயா. தேன் இனி மயிலும் இயேசுவின் நாமம் திவ்ய மதுரமாமே. தேனினி மயிலும் இயேசுவின் நாமம் திவ்ய மதுரமாமே. அதை தேடிய நாடி ஓடியே வருவாய் தினமும் நீ மனமே. தேனினி மயிலும் இயேசுவின் நாமம் திவ்ய மதுரமாமே. அந்த மதுரம் வேற எங்கேயும் இல்லை, அந்த டேஸ்ட் எங்கேயுமே இல்லை. நான் குரானை படிச்சிருக்கேன், ஆனா பைபிள்ல சொல்லப்பட்ட மாதிரி குரான்ல இல்லை. படைப்பை பத்தி சொல்லலை, ரட்சிப்பை பத்தி சொல்லலை, பரலோகத்துக்கு போகிற வழியை குறித்து குரான்ல சொல்லலை. சில நல்ல காரியங்கள் இறைவனுடைய வெளிப்பாடு அதுல இருக்குது. ரட்சிப்புக்கு ஏற்ற காரியங்கள் அதுல சொல்லப்படலை. சகோதரி, உண்மைதானே? உண்மைதானே? பைபிள்ல சொல்லப்பட்ட அவ்வளவு சத்தியங்கள் குரான்ல சொல்லப்படலை. நூத்தி பதினாலு அத்தியாயங்களையும் ஆறாயிரத்தி அறுநூற்றி அறுபத்தாறு வசனங்களையும் படிச்சிருக்கிறேன். ஆகவே அதுல சொல்லப்படாத காரியங்கள் ஆண்டவர் பைபிள் மூலமாக அதை வெளிப்படுத்தி இருக்கிறார். ஆகவே கர்த்தருடைய நாமம் இனிதான நாமம், அது அற்புதமான நாமம். காசினி தனிலே நேசமதாக கஷ்டத்தையோ தரித்து பாவ கசடதை அறுத்து சாபத்தை தொலைத்தார் கண்டுணர் நீ மனமே. தேனினி மயிலும் இயேசுவின் நாமம் திவ்ய மதுரமாமே. காலையில் பனி போல் மாயமாயுலகம் மாயமாய் நீங்கிவிடும். என்றும் கர்த்தரின் பாதம் நிச்சயம் நம்பு கருத்தாய் நீ மனமே. தேனினி மயிலும் இயேசுவின் நாமம் திவ்ய மதுரமாமே. அதில் இருக்கிற சுவையும் தேன்.